அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. இந்த மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பௌர்ணமி திதி அன்று வலுப்பெற்று அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் திருப்பு முனையையும் அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய நிலையில் இந்த ஜோதி இந்த வந்து கிரகங்களினுடைய அமைப்பு வந்து பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக மாற்றம் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சுதாங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாத பலன்கள் வந்து கணிக்கப்படுகிறது. ஏன்னா ஒவ்வொரு ராசியும் தன்னுடைய நிலைகளில் ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் காலத்தில் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் அது வந்து விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக திருமண வரன் அமையப்பெறுமா, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், பொருளாதார நிலைமை, நிதி வளமை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணியிடம், பெண்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களில் என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட சில கிரகங்களினுடைய அமைப்பு மெதுவாக தங்களுடைய நிலைகளில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதன் விளைவாக பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்கள் அதீத அளவில் கோபப்படுவீங்க, டென்ஷன் உருவாகலாம், இல்லாட்டினா தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்கோபப்படுறதை வந்து இந்த காலத்தில் நீங்கள் முற்றிலுமாக குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி சுப கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் திருப்புமுனையை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகிறது.
இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா அதிரடியான மாற்றங்களின் காரணமாக வாழ்வாதாரம் உயர்ந்து காணப்படவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. ஒரு புறம் நன்மை என்றாலும் மற்றொரு புறம் தீமை விளையத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உறவுகளில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய காலமாகவே இருக்கும். பரஸ்பரம் புரிந்து கொள்வது தம்பதிகளினுடைய ஒற்றுமையை அதிகரித்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்திற்கு போதிய நேரம் ஒதுக்க முடியாமலும் போகலாம். இருந்தாலும் உங்களால் முடிந்த நேரத்தில் குடும்பத்தினருடன் வாழ்க்கை துணையுடன் முடிந்த அளவு நேரம் செலவிடுவது அவர்களை மகிழ்ச்சியாகவே வைத்திருக்கும். காதலர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதல் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாகவே முடிய முடிவடையுங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக சில பின்னடைவுகள் ஏற்படும் அப்படின்னாலும் கூட நிதி நிலையில எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும் அப்படின்னு கணிக்க முடியாத அளவுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. திடீரென்று மிகப்பெரிய வளர்ச்சி அப்படி இல்லைன்னா வாய்ப்பு மூலமா பெரிய தொகையை ஈட்டக்கூடிய சாத்தியமும் தங்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் மூலமா பணவரவு அப்படி இல்லைன்னா வருமானம் அதிகரிப்பது உள்ளிட்டவையும் நடக்கலாம். இருந்தாலும் குறுக்கு வழியில பெரிய தொகை ஈட்ட வேண்டும் அப்படின்ற எண்ணத்தையும் முயற்சிகளையும் கைவிட வேண்டியது அவசியம். புத்திசாலித்தனமாக செயல்பட்டா பெரிய அளவுக்கு லாபமோ அல்லது வருமானமோ ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே கடினமாக உழைக்க வேண்டிய காலமாகவே இருக்கும். வேலை செய்யக்கூடிய நேரமும் வேலை பளுவும் அதிகரிக்கலாம். இது தற்காலிகமானது தாங்க. உங்களுடைய உழைப்புக்கும் முயற்சிகளுக்கும் இரட்டிப்பு மடங்கு பலன்களும் வெகுமதியும் விரைவிலேயே கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க, மேலதிகாரிகளின் பாராட்டையும் பெறுவாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானமோ லாபமோ சீராகவே இருக்கப்பெறும். அதே சமயம் இந்த காலகட்டம் மிகவும் பரபரப்பான காலகட்டமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியமான உணவுகளும் தேவையான ஓய்வும் அவசியமாகிறது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் நிதானத்தை கடைபிடித்து பொறுமையாக முடிவெடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சொத்து தொடர்பான விஷயங்கள் இழுபறியான நிலை காணப்படுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம், சுப செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படும், செலவுகள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தேவையான பண வசதியும் கிடைக்கப்பெறுவீங்க. விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில இருந்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்படுவதில் தாமதம் இரு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் ஈடுபடுவதற்கு முன்பாக தயக்கம் ஏற்படும். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு தெளிவு அப்படிங்கிறது உண்டாக பெறும். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கள் பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்தி கொள்வது நன்மையை தரும். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. இடமாற்றமும் உருவாகலாம். அதே மாதிரி தங்களுக்கு பொறுப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க செய்யுங்க. உற்சாகமாக எதையுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். வீண் அலைச்சல், வீண் பயமும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை பெறுவீங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. வீண் செலவு உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுறதுல பின்னடைவும் ஏற்படலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாக ஆரம்பிக்கும். கட்டுமான தொழில் சிறப்பாக நடக்கும். சொத்து சுகம் வாங்கக்கூடிய ஆசை உள்ளவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்க பெறப்போகிறது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் கொஞ்சம் சோம்பேறித்தனமான காலமாகவே இருக்கும். அதே போல தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மனக்குழப்பம், மன பயம் போன்றவை இருக்கத்தான் செய்யும். சில விஷயங்களை வெளிப்படையாக பேச மாட்டீங்க. எல்லா பிரச்சனைகளையும் மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறதுனால அன்றாட வேலை சரியாக நடக்காது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வாயுள்ள பிள்ளைதான் பிழைத்து கொள்ளும் அப்படிங்கிறதற்கு ஏற்றவாறு இந்த காலகட்டத்தை நீங்க கடக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த பழமொழி மட்டும்தான் உங்களுக்கான உங்களுடைய வேலை செய்யக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ப்ரெஷர், உடல் உபாதைகளை உண்டு பண்ணலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. திறமையோடு செயல்பட ஆரம்பிங்க. வேகத்தை விட விவேகம்தான் உங்களிடம் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்தவர்களை பார்த்து ஒரு துளியும் பயம் இருக்கக்கூடாது. எல்லா விஷயத்தையும் துணிச்சலோடு செய்து முடிச்சிடுவீங்க. உங்களை பார்த்து சில பேர் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு கற்றும் கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரவும் ஆரம்பிக்கலாம். அதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தவர்களுக்கு முன் உதாரணமாக நீங்க திகழவும் ஆரம்பிச்சிடுவீங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை அடையவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க. ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஒரு முடிவுகளை, முக்கிய முடிவுகளை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி முன்பின் தெரியாத நபர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருந்து கொள்ளுங்க. வேலையில மேல் அதிகாரிகளோடு சில வாக்குவாதங்கள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் முன் கோபத்தை குறைத்து கொள்ள பாருங்க. வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இருக்கக்கூடிய வேலையை விடுவது புத்திசாலித்தனம் கிடையாது. அதனால கொஞ்சம் அனுசரித்து போவது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற டென்ஷன் உருவாகத்தான் செய்யும். உங்களுடைய வேலையில ஆர்வம் அதிகமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தேவையற்ற மனிதர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கு செவி சாய்க்க வேண்டாங்க.